வணக்கம். தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை ஜனாதிபதியின் தலைமையில் கூடியது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை அறிவிப்பு. ஆபரேஷன் இஷாரா சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளிப்படுத்திய செவ்வந்தி. பங்களாதேஷில் மீண்டும் போராட்டம் வெடித்தது. இனி விரிவான செய்திகள். தற்போது நாடு எதிர்கொண்டுள்ள தேசிய பேரழிவான போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் தேசிய திட்டத்தை செயற்படுத்துவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் முதன்முறையாக நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான கடந்த 13ஆம் தேதி முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு திட்டத்திற்காக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதுடன் இந்த திட்டத்தை செயற்படுத்த தேசிய செயற்பாட்டு சபையை நிறுவ முன்மொழியப்பட்டது. அதன்படி கூடிய தேசிய செயற்பாட்டு சபை போதைப்பொருள் வலையமைப்பை ஒழித்தல், அதற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு, போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் பங்களிப்பை பெறுதல், பொதுமக்களை அறிவூட்டுவதற்காக வெகுஜன அமைப்புகளின் பங்களிப்பு மற்றும் ஊடக பிரச்சாரத்தை செயற்படுத்துதல் குறித்து முக்கியமாக கவனம் செலுத்தியது. இந்த செயற்பாட்டு சபையை நிறுவுவதன் பிரதானமான நோக்கத்தை விளக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, போதைப்பொருள் அச்சுறுத்தலால் இளைஞர் சமூகம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கை தற்போது ஆபத்தில் உள்ள விதம் மற்றும் அது எவ்வாறு ஒரு சமூக பொருளாதார பேரழிவாக மாறியுள்ளது என்பது குறித்து எடுத்துரைத்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் ஆதரவை பெறுவதன் முக்கியத்துவத்தையும் முழு நாட்டையும் ஒன்றிணைக்கும் இத்தகைய விரிவான திட்டத்தை தொடங்குவதன் முக்கியத்துவத்தையும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற மத தலைவர்கள் பாராட்டினர். நாளை மறுதினம் கொண்டாடப்படவுள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இன்று கொழும்பின் புறக்கோட்டையிலிருந்து ஹட்டன், பதுளை, நுவரெலியா, மஸ்கெலியா, நானுஓயா மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேலதிகமாக 75 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் நாளை கொழும்பிலிருந்து குறித்த பகுதிகளுக்கு மேலதிகமாக 71 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இதேவேளை இன்றும் நாளையும் தொடருந்து சேவைகள் வழமை போல இயங்கும் என புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு பண்டிகைக்கு அடுத்த நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தான் காதலித்தது செவ்வந்தியை அல்ல, மாறாக லிமினி என்பவரை தான் என்றும் தமக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் இஷாரா செவ்வந்தி குறித்து எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். மேலும் பாதாள உலகம் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்த அவர் பாதாள உலகில் தொடர்புடையவர்களை போலீசார் விசாரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அது காவல்துறையின் பொறுப்பு. ஆனால் பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் போலீசார் கவனிக்க வேண்டும். ஒரு செயலாளர் திருடர்களுக்காக 17 கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேற்றியதாக போலீசாருக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் கூறினார். அப்படியானால் இந்த செயலாளர் யார்? இந்த தகவலை காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொடுத்தது யார்? இதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சருக்கு உள்ளது. வெளியேறிய மக்களில் பாதாள உலகத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே காவல்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் 323 கொள்கலன் தப்பியது போலவே பாதாள உலகத்தைச் சேர்ந்த ஒரு குழுவும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகின்றது. அரசாங்கத்தில் சிலர் நீதிமன்ற உத்தரவுகளை ஏன் ஏற்க வேண்டும் என்று சொல்லும் நிலையை அடைந்துவிட்டனர். இதிலிருந்து அமைப்பு மாற்றம் சிறப்பாக செயற்பட்டுள்ளது என்பது தெளிவாகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். விசாரணையின் போது தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவர் மூலம் கெஹல்பத்ர பத்மே என்பவரை தான் அறிந்து கொண்டதாக அவர் கூறியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் சமித் தில்ஷான் பியுமங்க என்பவரை கெஹல்பத்ர பத்மி தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இஷாரா விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்று பத்மி தனக்கு கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி அவருடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொண்டு கொலையை செய்யுமாறு தான் அவரை இயக்கியதாகவும் இஷாரா தெரிவித்துள்ளார். கெஹல்பத்ர பத்மே உடனான நட்பு காரணமாக கொலைக்காக எந்த பணமும் பெறவில்லை என்றும் அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட அதே நாளில், அதாவது கடந்த பிப்ரவரி 19ஆம் திகதி இரவு தான் வெலிவண்ண பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரவு தங்கியிருந்ததாகவும் அடுத்த நாள் கெஹல்பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பரான மத்துகம ஷான் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் தொடங்குட பிரதேசத்தில் உள்ள வீட்டில் 1.5 மாதங்கள் தங்கியிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் பிற்பகல் நேரங்களில் பெய்து வரும் அடைமழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலையை அடுத்தே நேற்றிரவு குறித்த வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதாக கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தொடர்ந்து மழையுடனான வானிலை தீவிரமாகும் பட்சத்தில் ஏனைய வான்கதவுகளையும் திறப்பதற்கான சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் சென்கிளையர் நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதோடு மேல்கொத்மலை அணைக்கட்டுக்கு கீழ் ஆற்று பகுதியை பயன்படுத்துபவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் விமல சுரேந்திர, காசல்ரி ஆகிய நீரேந்து பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்படும் நிலையில் விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டிற்கு மேலாக நீர் வெளியாகுவதோடு காசல்ரி நீர்த்தேக்க பகுதிகளில் தாழ்வான பிரதேசத்தில் வாழ்கின்ற குடியிருப்பாளர்கள் அவதானத்துடன் இருக்கும்படி அதிகாரிகளினால் பணிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் திரு சுனில் ஜெயரத்ன மற்றும் இயக்குநர் ஜெனரல் கேப்டன் தமிந்த ரம்புக்வெல மற்றும் பிற அதிகாரிகளின் பங்கேற்புடன் காசல்ரி நீர் விமான நிலையத்தில் ஆரம்பகட்ட விமானங்கள் சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. செஸ்னா 208 விமானத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்ட சோதனைகள் நீர்மட்டத்தை பொறுத்து விமான நடவடிக்கைகளின் பாதுகாப்பு மற்றும் வழக்கமான தன்மையை உறுதிப்படுத்தியுள்ளன. உள்ளூர் மற்றும் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப நீர் விமான நிலையத்தை மேம்படுத்தவும் நீர்வீழ்ச்சி விமான செயற்பாடுகளுக்கான வசதிகளை விரிவுபடுத்தவும் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் செயற்பட்டு வருவதாக கூறுகின்றது. புதிய இயக்க நடைமுறைகள் குறித்து சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்புடன் ஒருங்கிணைந்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய மழை மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு மண்சரிவு எச்சரிக்கை இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனத்தின் சிரேஷ்ட விஞ்ஞானி கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுநுவர மற்றும் உடுதும்பர, கேகாலை மாவட்டத்தின் புலத்கோபிட்டிய மற்றும் யட்டியாந்தோட்டை மாத்தளை மாவட்டத்தின் பள்ளைவுள மற்றும் அம்மன் கோரளி பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல மற்றும் ஊவபரணகம, காலி மாவட்டத்தின் நெலுவ, கம்பஹா மாவட்டத்தின் அத்தனகல்ல, கண்டி மாவட்டத்தின் தெல்தோட்ட மற்றும் தொழுவ, கேகாலை மாவட்டத்தின் மாவனெல்ல, ருவான்வெல, அரநாயக்க மற்றும் ரம்புக்கணி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு தலைமை தாங்கியதாக கூறப்படும் மஹ்மூத் அமீத் யாகுப் அல் முக்தாதி என்ற நபர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த குற்றச்சாட்டின் பேரில் அமெரிக்க விசாரணை குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலின் போது அமெரிக்கர்கள் மீதான கொலை மற்றும் கடத்தல் குறித்த விசாரணைகளுக்காக அலெக்சாண்ட்ரியா எம் தோமன் மேற்பார்வையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அக்டோபர் 7 தாக்குதலின் போது ஹமாஸ் படையில் மஹ்மூத் இருந்ததாக கூறப்படுகின்றது. அவர் அமெரிக்காவில் தங்கியிருப்பது விசாரணையின் போது தெரியவந்தது. அமெரிக்க விசா விண்ணப்பத்தில் தான் எந்த ஒரு பயங்கரவாத நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்றும் நிரந்தர குடியிருப்பாளர் என்றும் மஹ்மூத் பொய் கூறி விசா பெற்றுள்ளார். இதன் மூலம் அவர் விசா பெறுவதிலும் மோசடி செய்துள்ளார். விசா மோசடி மற்றும் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவளிக்க சதித்திட்டம் தீட்டியதாக மஹ்மூத் கைது செய்யப்பட்டுள்ளார். மஹ்மூத் அமீன் யாகுப் அல் முக்தாதி என்ற பெயரிலும் அதே வயதிலும் மற்றொரு நபர் இருப்பதாகவும் அவரும் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசாங்கம் இன்று ஜூலை சாசனத்தில் கையெழுத்திட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போராட்டத்தை கட்டுப்படுத்த மக்களை கலைந்து செல்லுமாறு போலீசார் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த போராட்டத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து போலீசாரால் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாகவும் போராட்டக்காரர்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. புதிய சாசனம் தங்களது கவலைகளை நிவர்த்தி செய்யவில்லை என கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பங்களாதேஷில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஷேக் ஹசீனா அரசாங்கத்திற்கு எதிராக திடீரென இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் போலீசாரின் வாகனங்களும் சேதமாக்கப்பட்டன. மேலும் ராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதோடு அதில் ஏராளமானோர் காயமடைந்தனர். இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகியமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.